Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு Central government job தான் வந்திருக்கு. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது பல்வேறு விதமான பதவிகள் இருக்குது. அந்த பதவிகளுக்கு விதமான சேலரியுமே வந்து இருக்குது. ஓகேவா? ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே வந்து வேரி ஆகுது. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக இருக்கட்டும், ஏஜ் லிமிட்டாக இருக்கட்டும், சேலரியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து வேரி ஆகுது. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஒரு Central government job இந்த வருஷத்துக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வருஷம் வருஷம் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த வருஷத்துக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நிறைய விதமாக கொடுத்துருக்காங்க. அது ஒன் பை ஒன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஐடிஐ ட்ரேடு அது வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து ஐடிஐன்னா நம்மளுக்கு தெரியும், இந்த fitter, machinist, turner, welder, mechanical அப்படின்ட்டு அது ஒரு டைப் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து 7700 ரூபாய் இதற்கு சேலரி வந்து கிடைக்கும். ஓகேவா? ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் 18 வயசுலேருந்து 24 வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பவும் ஐடிஐ ட்ரேட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டிப்ளமோ அப்ரெண்டிஸ்ஷிப் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கிராஜுவேட்டுக்குன்ட்டு தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதிலே வந்து வேகன்சி டீட்டெயில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ஐடிஐ ட்ரேடு இதுக்கு பார்த்தீங்கன்னா 8050 ரூபாய் சேலரி, டிப்ளமோக்கு பார்த்தீங்கன்னா 8000 ரூபாய் சேலரி, கிராஜுவேட்டுக்கு பார்த்தீங்கன்னா 9000 ரூபாய் சேலரி. ஓகேங்களா? கிராஜுவேட்டுக்கு 18 வயசுலேருந்து 26 வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். டிப்ளமோக்கு 18 வயசுலேருந்து 25 வயசு வரலும் இருக்கிறவங்க தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதில் கம்யூனிட்டி வைஸ் வந்து வேக்கன்சிஸும் பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, இடபிள்யூஎஸ், you are இந்த மாதிரி வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. யூஆர்னா ஜென்ரல் கேட்டகரி, அந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்கனாலும் விண்ணப்பிச்சுக்கலாம். பிசி, எம்பிசியை சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. யாருக்கிட்டையாச்சும் வந்து ஓபிசி சர்டிஃபிகேட்டு இல்லைன்னா சொல்லுங்கள், அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா Central government job எல்லாத்துக்குமே வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் தான் தேவைப்படும். ஆல்ரெடி ஓபிசி சர்டிஃபிகேட் வச்சுன்னு இருக்கிறவங்களும் மார்ச் 31ஓட முடிஞ்சு போயிட்டு இருக்கும். கண்டிப்பாக வந்து ரினியூவல் பண்ணி ஆகணும். அதுவுமே நான் பண்ணித்தரேன். அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், அதுவும் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா இப்போ எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி தான் வந்து கேட்குறாங்க கவர்மெண்ட் ஜாபில். ஓகேவா? டோட்டலாக ஐடிஐயில் பார்த்தீங்கன்னா 92 வேக்கன்சியும், டிப்ளமோவில் 14 வேக்கன்சியும், கிராஜுவேட்டில் 16 வேக்கன்சியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கு மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ட்ரேட் அப்ரெண்டிஸ்ஷிப் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐடிஐ வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஓகேவா? அதே மாதிரி டிப்ளமோக்கு வந்து டிப்ளமோ வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதனோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து வச்சுன்னு இருக்கணும். கிராஜுவேட் பார்த்திங்கன்னா நான் இன்ஜினியரிங் ஸ்ட்ரீமில் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது பிஏ, பிஎஸ்சி, பிகாமு இந்த மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ரிலேட்டட் தான் வந்து கேட்டிருக்காங்க.
அதே மாதிரி இதனோட செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மார்க்ஸ் பேஸ் மூலமாக தான் வந்து செலெக்ஷன் வந்து பண்ண போகிறாங்க. ஒன்லி மார்க் வச்சு மூலமாக தான் செலெக்ஷன் வந்து பண்ண போகிறாங்க. இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கலாம். அப்ரெண்டிஸ்ஷிப் தினம் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து apprenticeshipindiagovernment.in அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் வந்து தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஃபில்அப் பண்ணி அதுக்கப்புறம் அதனோட காப்பி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதான் நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல, செங்கல்பட்டில் அந்த கல்பாக்கம் இருக்குல்ல, அதுக்கு வந்து அனல் மின் நிலையத்துக்கு அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? Nuclear power corporation of India லிமிடெட்லேருந்து தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் இது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இதற்கு வந்து நீங்கள் ஏப்ரல் 30ஆம் தேதி வரல தாராளமாக வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். அப்ரெண்டிஸ்ஷிப் தான் இது. 1 இயர் வந்து உங்களுக்கு அப்ரெண்டிஸ்ஷிப் வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.